மத்திய இஸ்ரேல் மீது ஹவுதி படை தாக்குதல். கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் ஆளில்லா விமானம் வெற்றிகரமான தாக்குதல். தெற்கு லெபனானில் வெடித்து சிதறிய சுரங்கப்பாதை. நான்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை வீரர்கள் பலி.
வாரத்திற்கு மூன்று நாட்கள் ஆஜராக உத்தரவு. இஸ்ரேல் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜரான நெத்தன்யாகு. இஸ்ரேல் தலையில் இடியை இறக்கிய ஹமாஸ். ஐடிஎஃப் முகாம் மீது அதிரடி தாக்குதல். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு வீரர்கள் மூவர் பலி. சிரியாவில் ஆட்டத்தை ஆரம்பித்த இஸ்ரேல். இரண்டே நாட்களில் நூற்றி ஐம்பது இராணுவ தளங்கள் அழிப்பு.
காசாவில் தொடர்ந்து வரும் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு பதிலடியாக ஏமனின் ஹவுதி படை தனது தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது. திங்கட்கிழமை காலையில் மத்திய இஸ்ரேலின் டெல் அவிவ் பகுதியில் ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தியதாக ஹவுதி குழு அறிவித்துள்ளது. gaza பகுதி மீதான முற்றுகை நீக்கப்படும் வரை பாலஸ்தீனிய மக்களுக்கான ஆதரவு நடவடிக்கைகள் நிறுத்தப்படாது என்று ஹவுதி குழு அறிவித்துள்ளது. மத்திய இஸ்ரேல் யெவுனே நகரில் உள்ள கட்டிடத்தில் ஏமனின் ஹவுதி படை ஆளில்லா விமானம் தாக்குதல் நடத்தியதில் அடுக்குமாடி குடியிருப்புகள் சேதமடைந்ததாக இஸ்ரேல் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மத்திய தரைக்கடல் வழியாக வடக்கு யெவுனே நகரம் நோக்கி ட்ரோன் நுழைந்ததாகவும் அந்த ட்ரோனை சுட்டு வீழ்த்த அனுப்பப்பட்ட போர் விமானத்தின் முயற்சி தோல்வி அடைந்ததாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தெரிவித்துள்ளது. கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் யெவ்னோவில் உள்ள பென்ட் ஹவுஸ் குடியிருப்பை ட்ரோன் தாக்கி சேதப்படுத்தியதாகவும் போதுமான நேரம் இல்லாததே தாக்குதலை தடுக்க முடியாததற்கு காரணம் என்றும் இஸ்ரேல் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டுள்ளது. காசாவில் கடந்த ஓராண்டிற்கும் மேலாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை பேரழிவை ஏற்படுத்தி வருகிறது. பாலஸ்தீனியர்களுக்கு போரில் ஆதரவு கரம் நீட்டும் ஈரான், ஏமன் போன்ற மத்திய கிழக்கு நாடுகளுடனும் இஸ்ரேல் தனது மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறது. ஏமன் மீது ஆதிக்கம் செலுத்த முயலும் இஸ்ரேல் அமெரிக்க கூட்டுப்படைக்கு ஹவுதி குழு தக்க பதிலடி கொடுத்து வருகிறது. இதுவரை ஏமன் கடற்பகுதிக்குள் நுழையும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி வந்த ஹவுதி கடற்படை தற்போது இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதலை நடத்த தொடங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. லெபனானில் போர் நிறுத்த உடன்படிக்கை செயலில் உள்ள நிலையில் தெற்கு லெபனானின் எல்லை பகுதிகளில் ஹெஸ்புல்லா பதுக்கி வைத்திருந்த ஆயுதங்களை கண்டறிந்து அழித்து வருவதாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை அறிவித்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக திங்கட்கிழமை தெற்கு லெபனானின் எல்லையில் அமைந்துள்ள லபோனே பகுதியில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை வீரர்கள் தீவிர தேடலில் ஈடுபட்டனர். அப்போது ஹெஸ்புல்லா போராட்டக் குழு பயன்படுத்தி வந்த சுரங்கப்பாதை ஒன்றினை ஆக்கிரமிப்பு படை கண்டுபிடித்துள்ளது. அங்கு வெடிகுண்டுகள் உள்ளிட்ட ஆயுதங்களும் குவியலாக சேமித்து வைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. அந்த ஆயுதங்களை கைப்பற்றி அழிப்பதற்காக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை வீரர்கள் சுரங்கத்திற்குள் கால் வைத்த மறுகணமே பெரிய வெடிவிபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் ஒட்டுமொத்த சுரங்கமும் இடிந்து தரைமட்டமாகியுள்ளது. இந்த இடிபாடுகளில் நான்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை வீரர்கள் சிக்கி உயிரிழந்தனர்.
உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த இஸ்ரேல் மீட்புக் குழு சுமார் பனிரெண்டு மணி நேரங்கள் போராடி நால்வரது உடலையும் மீட்டது. சுரங்கப்பாதையில் முதல் வெடிகுண்டு வெடித்ததை தொடர்ந்து பிற வெடிபொருட்கள் மற்றும் ஆயுதங்கள் அடுத்தடுத்து வெடித்திருக்கக்கூடும் என்று இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. இந்த சம்பவம் போர் நிறுத்தம் இருந்தபோதிலும் தெற்கு லெபனானில் இதுபோன்ற ஆபத்துகள் இருப்பதை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைக்கு அடிக்கோடிட்டு காட்டியுள்ளது.
இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு தன் மீதான ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பான விசாரணைக்காக இன்று முதல் முறையாக நீதிமன்றத்தில் ஆஜரானார். இஸ்ரேலின் நீண்டகால பிரதமராக உள்ள பெஞ்சமின் நெத்தன்யாகு மீது கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு லஞ்சம், ஊழல் மற்றும் நம்பிக்கை மீறல் குற்றச்சாட்டுகளின் பேரில் மூன்று வழக்குகள் பதியப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகளை முற்றிலும் மறுத்து வரும் நெத்தன்யாகு காசாவுடனான போரை காரணம் கூறி விசாரணைக்கு ஆஜராகாமல் எஸ்கேப் ஆகி வந்தார். ஆனால் உண்மையில் ஹமாஸ் ட்ரோன் தாக்குதலுக்கு அஞ்சியே நெத்தன்யாகு வெளியில் வருவதை தவிர்த்து வந்ததாக கூறப்படுகிறது. தாக்குதலிலிருந்து தப்புவதற்காகவே தனது அலுவலகத்தை கூட முற்றிலும் துப்பாக்கி குண்டுகள் துளைக்காத பாதுகாக்கப்பட்ட கண்ணாடிகள் கொண்டு நெத்தன்யாகு வடிவமைத்துள்ளார். சமீப காலமாக பிரதமர் அலுவலகத்தின் பதுங்கு குழியில் பதுங்கியிருந்துதான் அரசு பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும் செய்திகள் வெளியாகின. இந்த நிலையில் நெத்தன்யாகு நீதிமன்றத்தில் ஆஜரான போதும் தெல் அவீவ் மாவட்ட நீதிமன்றத்தின் கீழ்த்தளத்தில் உள்ள சுரங்க அறையில் இருந்துதான் சாட்சியம் அளித்துள்ளார். அடுத்த இரண்டு வாரங்களுக்கு ஒவ்வொரு திங்கள், செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் சாட்சியம் அளிக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. முதலில் பாதுகாப்பு வழக்கறிஞர்கள் அவரிடம் கேள்வி கேட்டார்கள். அதனைத் தொடர்ந்து அரசு வழக்கறிஞர்கள் அவரிடம் குறுக்கு விசாரணை நடத்த அனுமதி அளிக்கப்பட உள்ளது. இந்த வழக்கில் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கிரிமினல் குற்றங்களுக்காக தண்டனை விதிக்கப்படும் முதல் இஸ்ரேல் பிரதமராக நெத்தன்யாகு இருப்பார் என்றும் அவருக்கு கடுமையான சிறை தண்டனை கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. வடக்கு காசாவில் உள்ள ஜபாலியாவில் ஹமாஸ் போராட்ட குழுவிற்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைக்கும் இடையே கடந்த சில நாட்களாக கடும் சண்டை நடந்து வருகிறது. ஜபாலியா அகதிகள் முகாமை குறிவைத்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தாக்குதல் நடத்தி வருவதால் அதனை தவிர்க்க ஹமாஸ் போராட்டக் குழு தீவிர மோதலில் ஈடுபட்டு வருகின்றன. ஜபாலியாவில் உள்ள இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையின் இராணுவ முகாமில் இருந்து ஆக்கிரமிப்பு வீரர்கள் கிளம்ப தயாராகி கொண்டிருந்த போது ஹமாஸ் போராட்டக் குழு அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக தெரிகிறது. இந்த தாக்குதலில் பன்னிரண்டு ஆக்கிரமிப்பு வீரர்கள் காயமடைந்ததாகவும் படை தளபதி உட்பட மூன்று ஆக்கிரமிப்பு வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் இஸ்ரேல் அறிவித்துள்ளது. மேலும் படுகாயமடைந்த ஒருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குவாட்டி படையின் தளபதி Barak Daniel Halpern, staff sergeant Ido Jano, sergeant Omri Cohen ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
ஏற்கனவே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையில் வீரர்கள் பற்றாக்குறை நிலவி வரும் நிலையில் ஹமாஸ் பதிலடிக்கு ஆக்கிரமிப்பு வீரர்கள் அடுத்தடுத்து மரணிப்பது பெரும் பின்னடைவாக அமைந்துள்ளது. சிரியாவில் ஐம்பது ஆண்டுகளாக நீடித்து வந்த பஷர் அல் ஆசாத்தின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டு கிளர்ச்சியாளர்கள் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளனர். ஆசாத் ஆட்சியின் போது ஆய்வுக்கூடங்களில் ரசாயன ஆயுதங்கள், நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகள் உள்ளிட்டவை தயாரிக்கப்பட்டன. தற்போது சிரியாவில் ஆட்சியை கைப்பற்றியுள்ள கிளர்ச்சியாளர்கள் கைகளில் அந்த ஆயுதங்கள் சிக்கினால் எதிர்காலத்தில் இஸ்ரேலுக்கு அது பேராபத்தாக முடியும் என எண்ணிய நெதன்யாகு அதனை அழிக்க உத்தரவிட்டுள்ளார். ஏற்கனவே கிளர்ச்சி படைக்கு உதவுகிறேன் என்ற பெயரில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை சிரியாவிற்குள் நுழைந்து விட்டதால் இந்த வேலை சுலபமாக மாறியுள்ளது. டாங்கிகள் முதல் ஏவுகணைகள் வரை அனைத்து சிரிய இராணுவ உபகரணங்களையும் அழிப்பதை இஸ்ரேல் குறிக்கோளாக கொண்டுள்ளது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்கள் மூலமாக சிரியாவில் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட இராணுவ தளங்களை அழித்துள்ளது. இந்த தாக்குதலில் ரசாயன ஆயுதங்கள் மட்டுமின்றி சிரிய இராணுவத்திற்கு சொந்தமான ஹெலிகாப்டர்கள், டாங்கிகள், விமானங்களும் அடங்கும் என செய்திகள் வெளியாகியுள்ளன. சௌமரியா, டமாஸ்கஸ் மற்றும் லதாக்கியா உள்ளிட்ட கிராமப்புறங்களில் உள்ள இராணுவ கிடங்குகளை கூட இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் மூலமாக அழித்து வருவதாக சிரிய கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. அதேபோல் லதாக்கியாவில் உள்ள துறைமுகம், டமாஸ்கஸில் உள்ள மின்னணு போர் நிர்வாக தலைமையகம், காஃபர் சவுசாவில் அமைந்துள்ள பாதுகாப்பு வளாகத்தையும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் மூலமாக அழித்துள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.